வணக்கம் நண்பர்களே. rahul gandhi யை பற்றி சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, அதை உங்க கூட ஷேர் பண்றேன். முதலாவது எதை பார்க்க போறோம் அப்படின்னா, மீண்டும் ஒரு கேஸ்ல லக்னோ கோர்ட்டு அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க, ஜாமீன் கொடுத்துருக்காங்க. பல கேஸ்ல ஜாமீன் வாங்கிட்டார் அவர். அதை ஒரு லிஸ்ட் மாதிரி அப்புறமா பார்க்கலாம். எந்த கேஸ்ல குறிப்பா இப்ப லக்னோவில் கோர்ட்டுல ஜாமீன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2022 rahul gandhi Bharat Jodo Yatra அப்படின்னு ஒரு கேரவான் பஸ் இருக்கும். அதுல அடிக்கடி போய் ரெஸ்ட் எடுப்பாரு, அப்புறம் கொஞ்சம் தூரம் நடப்பாரு. அவர் கூட பல பெரிய பெரிய தலைகள்லாம் கூடவே நடந்திருக்காங்க. தேர்தல் சமயத்துல பிரச்சாரத்துக்கு போகாம இந்த மாதிரி ஒரு பாரத் ஜோடோ யாத்ரான்னு, அதுக்கப்புறம் இன்னொன்னு பாரத் நியாய ஜோடோ யாத்ரான்னு இன்னொன்னு ஆரம்பி. இந்த பாரத் ஜோடோ யாத்ரால அவர் இந்திய ராணுவ வீரர்களை பத்தி மிக தகாத முறையில கீழ்த்தரமா அவங்களுடைய வீர செயல்களை பாராட்டாம மிக கேவலமாக விமர்சனம் வச்சு அந்த வீரர்களை கீழ்த்தரமா விமர்சிச்சிருக்காரு. அவங்களுடைய மன உறுதியை குலைக்கிற மாதிரி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி. அப்ப அவர் என்ன மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா, இது எல்லா தாய்ப்பா என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் பாரத் ஜோடோ யாத்ராவை பத்தி நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க, இது என்னது அது என்னது எல்லாம் கேட்கிறாங்க. ஆனா யாருமே இந்திய வீரர்களை யாங்ஸே அப்படிங்கிற ஒரு இடத்துல, இது வந்து தவாங் ரீஜன்ல இருக்கு, அங்க சீன வீரர்கள் இந்திய வீரர்களை கடுமையாக தாக்கினாங்க, பல பேர் இறந்து போனார்கள், வீரமே இல்லாம அவங்க இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பல சொற்கள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு கடுமையான விமர்சனம் வச்சு அதை பத்தி யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அரசு கிட்ட அதை பத்தினா கேட்கணும், ஏன் இந்திய வீரர்கள் வந்து அடி வாங்கினாங்க, சீன வீரர்கள்ட்ட இருந்து ஏன் அடி வாங்கிக்கிட்டு திரும்பி வந்தாங்க? அது ஆக்சுவலா அந்த மாதிரி இல்லவே இல்லை. சீன வீரர்கள் தான் அடி வாங்கிக்கிட்டு முதல்ல அவங்க அடிக்க வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க சமத்தியா திரும்பி வாங்கிக்கிட்டு பல பேர் இறந்து போனார்கள், அப்புறம் ஓடி போயிட்டாங்க. இந்த ஒரு இந்திய ராணுவ வீரர்களை வந்து நீ பாராட்டாலும் பரவாயில்ல, அவங்க எவ்வளவோ நற்செயல்கள் செய்யறாங்க, எவ்வளவோ வீரதீர செயல்களை இந்தியாவுக்காக செய்யறாங்க. ஆனா அவங்களுடைய மன உறுதியையே குலைக்கிற மாதிரியும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஒரு மன உளைச்சலையும் ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்துற மாதிரியும் rahul gandhi வைத்திருக்கக்கூடிய விமர்சனம், அதுவும் பொது வெளியில மிக மிக கண்டனத்துக்குரியது. அப்ப யாருமே அதை ஒண்ணும் கண்டுக்கல. ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம், இவங்களெல்லாம் எதிர்த்து யாரு நிக்க முடியும் அப்படின்னு இருந்த இடத்துல ஒருத்தர் வந்து முன்னெடுத்தார், உதய் சங்கர் ஸ்ரீவத்சவா அப்படிங்கிறவர். இவர் முன்னாள் இயக்குனர் பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன், BRO. இந்த பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன்லாம் இந்திய எல்லை பகுதிகளிலேயும் உறுதியான ரோடு போடுறது, டனல் கட்டுறது, பிரிட்ஜ் கட்டுறது, இதெல்லாம் செய்வாங்க. நல்ல திறமையான ஆர்கனைசேஷன், அரசு சார்ந்த நிறுவனம், மிலிட்டரி சார்ந்த, டிஃபென்ஸ் செக்டர் சார்ந்த நிறுவனம். அதனுடைய முன்னாள் இயக்குனர். அவருக்கு ரொம்ப பொறுத்து பார்த்தார், அவரால் தாங்க முடியல. இப்படி ஒரு அவமானம் தேவையா எல்லையில பாதுகாப்பு செய்யற நமது வீரர்களுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாயர் லக்னோ கோர்ட்ல rahul gandhi இந்த மாதிரி சொன்னதெல்லாம் மிக மிக தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணார். டிசம்பர் 2022 இந்திய வீரர்களுக்கும் சீன வீரர்களுக்கும் கை கலப்பு நடந்தது. ஜனவரி 2023 அவர் இந்த கேஸை ஃபைல் பண்ணிட்டார். இந்த மாதிரி இவர் பாரத் ஜோடோ யாத்ரா வந்து 2022 நடந்தது. அப்ப இவர் இந்த மாதிரி கமெண்ட், rahul gandhi இந்த மாதிரி மோசமான கமெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த கேஸ் போய்கிட்டே இருக்கு. பாத்துக்கோங்க, ஜனவரி 2023 இருந்து இப்ப ஜூலை 15ஆம் தேதி அவருக்கு பெயில் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ்ல அவ மேல ஒரு டெஃபமேஷன் கேஸ் போட்டு ஒரு பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய முறை கோர்ட்ல இருந்து அவருக்கு சம்மன் போயிருக்கு, அழைப்பு வந்து நீங்க உங்க கேஸ் அட்டன் பண்ணணும், கூண்டுல ஏறி நீங்க சொல்லணும். அவருடைய லாயர்கள் எல்லாருமே வந்து இது என்ன இருந்தாலும் பெரிய இடத்து பிள்ளை இல்லையா, அதனால அவரை வந்து வரவிடாம பாத்துக்கிறதுக்கு பக்கத்துல இருந்து எப்பவுமே உடை சூழ தானே வருவார். அந்த மாதிரி அவர் வந்து இவர் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு தட்டுக்கிட்டு சால்வு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போயிருக்காங்கிறது, அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு, பார்லிமெண்ட் செஷன் ஏதாவது சொல்ல வேண்டியது. அவர் நேரடியாக வந்து ஆஜராவதை எல்லா விதத்திலையும் தடுத்து இது பண்றதுக்கு முயற்சி செஞ்சு கேஸை அப்படியே நடத்திட்டு இதை அப்படியே பிசுபிசுத்து போகணும்னு பார்த்தாங்க. ஆனா நடக்கல. இந்த முறை கடுமையாக ஜட்ஜு சொல்லிட்டார். லக்னோ கோர்ட் ஜட்ஜு வந்து ரொம்ப கடுமையா சொல்லிட்டார், நீங்க பர்சனலா வந்துதான் ஆகணும், இந்த கோர்ட்ல வந்து ஆஜராகணும், உங்க பேர்ல கேஸ் இருக்குன்னா நீங்க வந்துதான் ஆகணும். அவர் எப்படி வந்தாரு அந்த வீடியோவெல்லாம் நீங்க பாத்தீங்க இல்ல, அந்த பாடத்தை அந்த போட்டோவெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எரிச்சல் வரும். என்ன மனுஷன் இவர், லீடர் ஆஃப் அப்போசிஷன், நாட்டுப்பற்று, நாட்டு வீரர்கள் மேல ஒரு மதிப்பு மரியாதை, யார் மேலயுமே எந்த மரியாதையும் இல்லாத ஒரு ஆளா இருக்காரு. அவர் எப்படி ஒரு தலைவரா இருக்காரு? இதே ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த இடத்துல. இஸ்ரேல்ல இருக்கிற அப்போசிஷன் லீடர், அவர் நான் பேர் சொல்லறேன், அவர் வந்து ஹமாஸுக்கு எதிராக போர் தொடுத்த போது 2 லட்சம் வெளிநாட்டுல இருக்கிற இஸ்ரேல் மக்கள் ராணுவ பயிற்சி அங்க கட்டாயம் எடுத்தவங்க நான் வர நாட்டுக்காக போரிடுறதுன்னு சொல்றாங்க. இதை விட இஸ்ரேல் நாட்டுக்கு வேற என்ன பெருமை வேணும்? நான் பக்கபலமா இருப்பேன் நேத்தன்யாவுக்கு அப்படின்னு. அது வந்து நாட்டுப்பற்று. ஆனா ஊனா நம்ம சொல்றோம், சிங்கப்பூரை பாரு, அமெரிக்காவை பாரு, லண்டனை பாரு, இதை பாரு, அதை பாருன்னு பேசுறோம். பேசிக்கா இருக்கக்கூடிய நாட்டுப்பற்றே இல்லாத ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன், ஒரு பெரிய ஆல் இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பார்ட்டியினுடைய தலைவர் அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு புடை சூழ வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஜட்ஜுக்கு ஒரு மேல ஒரு டேபிள் மாதிரி இருக்கும், அதுல இப்படி கை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. நம்ம எல்லாம் நிக்க முடியும் அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் என்னமோ ஆர்கியூ பண்ணாங்க, செஞ்சாங்க, இதை பண்ணாங்க. பெரிய பெட்டாலியன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அவரை சூழ்ந்து இருக்காங்க. அவருடைய லாயர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜட்ஜு வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி ஓகே பெயில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 2 பேருக்கிட்ட 20-20,000 ரூபாய்க்கு அதை இது வாங்குவாங்க, ஜாமீன் தொகை அவங்க கட்டணம் கையெழுத்து போட்டுட்டு இவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இந்த ஜாமீன் கொடுத்ததை ஒரு பெரிய வெற்றி விழா மாதிரி அந்த கோர்ட்லயே, இது கோர்ட்டுக்குள்ள மொபைல் கூடாது, போட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல. அவர் உடனே ஓடி போய் அந்த ஜட்ஜ், இந்த டேபிள் இப்படி இருக்கு, ஜட்ஜ் இந்த பக்கம், rahul gandhi அவங்க கூட்டம் அந்த பக்கம் இருக்கு. இந்த லாயர் இப்படி வேகமா ஓடி வந்து செல்ஃபி எடுக்கிறாரு. சையத் முகமது ஹசன் செல்ஃபி எடுத்த போது என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் செல்ஃபி எடுக்கிறார், அந்த போட்டோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுக்கு பின்னாடி அலோக் வர்மான அந்த ஜட்ஜ் இருக்காரு. உடனே சோசியல் மீடியால வந்து எல்லாம் வைரல் என்ன ஆயிடுச்சு, ஜட்ஜும் வந்து செல்ஃபி எடுத்துட்டாரு. அவர் வேணும்னே செல்ஃபி எடுத்தாரா, இல்ல அவர் தவறுதலா அந்த செல்ஃபி இவர் இந்த லாயர் செல்ஃபி எடுக்கும் போது அவர் வந்துட்டாரா அப்படிங்கிற கேள்விக்குறியெல்லாம் அந்த சோசியல் மீடியால இது மிகப்பெரிய வைரல் ஆயிடுச்சு. ஆனா என்ன செஞ்சிருக்கணும், அவருக்கு நிஜமாவே இஷ்டம் இல்லாட்டாக்க, அந்த ஜட்ஜுக்கு வந்து இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கல இஷ்டம் இல்லாவிட்டால் அவர் என்ன செஞ்சிருக்கணும், அப்ப கொஞ்சம் இரு நான் போயிடுறேன் வெளியே, அப்புறம் நீங்க என்ன வேணா கூத்தடிங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அந்த பிரேம்ல இருக்காரு, அலோக் வர்மான்ற ஜட்ஜ். ஸோ இது மிகப்பெரிய ஒரு வைரலா போயிட்டுங்களா. இதுதான் முக்கியமான விஷயம். இதே ஒரு சாதாரண வாய்தா வாங்குறது, அது ஜாமீன் வாங்குறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை ஒரு பெரிய வெற்றி விழா மாதிரி கொண்டாடும். இந்த இடத்துல நான் வந்து கம்பேர் பண்ண வேணாம்னு தான் நினைக்கிறேன். ஆனா சொல்றேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2002 குஜராத் ரயாட்ஸும் போது SITல அவருக்கு என்கொயரிக்காக கூப்பிட்டோம். ஒரு தரம் கூட நான் வரமாட்டேன், எனக்கு அந்த வேலை வேலை, தனி ஆளா போனார் அவர். யாரும் அவருடைய கூட போகவே இல்லை. தைரியமா எதிர்த்து நின்று தனி ஆளாக போய் என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அதுக்கு நியாயமாக நேர்மையாக பதில் சொல்லி தன் மேல தவறு இல்லை அப்படிங்கிறத வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT அந்த கோர்ட்டுல அவர் சொல்லிட்டு வந்திருக்காரு, SIT கோர்ட்ல. இந்த மாதிரி ஒரு படாடோபம், ஒரு 50 பேரை கூட்டிகிட்டு போறது, பின்னாடியே ஒரு அடிப்பொடிகள் மாதிரி அடிவருடிகள் மாதிரி கூட்டத்தை கூட்டிக்கிட்டு நாடகம் ஆடுறது, இதுவா ஒரு இது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது எத்தனாவது பெயில் அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. இங்க பாருங்களேன், ஒரு சில கேஸ் மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பாவே எடுத்து சொல்றேன் பாருங்க. என்னன்னா 2015ல நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல அவருக்கு பெயில் 50,000 ரூபாய் அதுல ஜமானத் ஃபைன் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து ஆல் மோடிஸ் ஆர் தீவ்ஸ், மோடின்னு பேர் இருக்கிறவங்க எல்லாருமே திருடர்கள் அப்படின்னு அந்த கேஸ்ல வந்து ஜூலை 2019 பெயில் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் செப்டம்பர் 2019 அகமதாபாத் டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் பேங்க் வந்து டிமானிட்டைசேஷன் போது தகுடுதத்தம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை உளறினார். உளறிட்டு அவங்க கேஸ் போட்டு அதுல ஒரு பெயில் வாங்கி வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, RSS தான் காந்தியை கொன்னது, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி கொன்னுட்டாரு RS காரன். அதுக்கு அவங்க உடனே டெஃபமேஷன் கேஸ், அதுல திருப்பி நவம்பர் 2016 அவருக்கு பெயில். இதை தவிர இந்த நேஷனல் ஹெரால்ட் கேஸ்ல சோனியா காந்திக்கும் பெயில்ல தான் இருக்காங்க, அது வேற இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார்பேட்டா சாத்ரா அப்படின்னு ஒரு இடம் அசாம்ல இருக்கு, அந்த இடத்துக்கு என்ன போக விடாம RSS தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சார். எல்லாம் வெத்து வெட்டு தான், சும்மா அப்படியே சொல்ல வேண்டியதுதான். அவங்க உடனே RSS defamation case போட்டாங்க. அதுக்கு திருப்பியும் செப்டம்பர் 2016 அதுக்கு ஒரு ஜாமீன் வாங்கி வச்சிருக்காரு. அப்புறம் வீர் சார்வார்கரை பத்தி அவர் பென்ஷன் வாங்கினாரு, பிரிட்டிஷ் அரசுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, நிறைய இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இல்லை எல்லாம் பண்ணாரு. அதை பத்தி பயங்கர குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாரு. அதுக்கு வந்து நவம்பர் 2022 ஒரு பெயில் வாங்கியிருக்காரு. ஆக மொத்தம் இவர் ராகுல் காந்தியா இல்ல பெயில் காந்தியா அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் கிண்டலும் கேலியுமா பேசுறாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பக்கம் இந்த leader of the opposition bail மேல பெயில் மேல பெயில் வாங்கிக்கிட்டே இருக்காரு. பாரத பிரதமர் என்னன்னா இந்த நாட்டுக்கு பெருமை அளிக்க கூடிய விதமாக ஒவ்வொரு நாட்டினுடைய ஹையஸ்ட் ஹானர் மெடல் வாங்கிட்டு வர்றாரு. அப்படியே இந்த நாட்டு 140 கோடி மக்களுக்கும் அர்ப்பணிக்கிறாங்கிறாரு. ஒருத்தர் மெடல் வாங்குறாரு, இன்னொருத்தர் பெயில் வாங்குறாரு. பாருங்க நீங்களே. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.